ஜெய் ஸ்ரீராம். பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சிவன் ராத்திரி. இன்றைய சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதய நட்சத்திரத்திற்கு. மேச ராசிக்கு இன்னைக்கு நல்ல லாபம் வரும். லீவை போட்டு தூங்கிடாதீங்க, பொழப்ப பாருங்க. ரிஷபராசிக்கு ஒரு மனக்கசப்பு வரும், அதனால் வார்த்தைகளை வெளியே விடாதீங்க. மிதுன ராசி என்பவர்களுக்கு தொழிலில் வெற்றி இருக்கும். நல்ல அருமையான சந்தர்ப்பத்தில் உங்களை பாராட்டுவார்கள். கடகராசிக்காரங்களுக்கு நல்ல உதவி கிடைக்கும். சிம்மராசிக்காரர்கள் உழைப்புகள் உழைப்பால் நல்ல மேன்மை அடைவீர்கள். கன்னிராசிக்காரர்கள் அமைதியாக இருந்து உங்கள் காரியத்தை சாதிப்பீர்கள். துளாராசி அன்பர்கள் தெளிவாக இருப்பீர்கள். யார் குழப்பினாலும் ஒரு முடிவை நன்றாக எடுப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுமையுடன் கடைபிடித்து ஒரு காரியத்தை சாதித்து காமிப்பீர்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு, தேர்ச்சி கார்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய, சைன் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். மகர ராசி அன்பர்களுக்கு சரியான சிந்தனையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். கும்பராசிக்கு ஒரு புதிய நட்பு உருவாகும், அது உங்களை வாழ வைக்கும். மீனராசி அன்பர்கள் நல்ல செயல் செய்து பாராட்டுக்குரியவர்களாக மதிக்கப்படுவீர்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். அதுவரை உங்கள் நல்ல நேரம் Nagaraj.